ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் கதற விட்டுருக்காங்க அஜித் அவர்களுடைய ரசிகர்கள். அப்படி என்னடா அவங்க பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, குட் பேட் அக்லியோட ஒரு தரமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் என்னென்னா, குட் பேட் அக்லி அந்த படத்தோட பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் ப்ரோமோ சாங் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கத்தில் அனிருத் பாட, மறுபக்கத்தில் அஜித் ஆட அந்த ஒரு சாங்கே ஒரு வைப்பாக இருக்குது. இந்த ஒரு பாடலை அனிருத் பாடவும் இவங்க கூட பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பால் டப்பா அனிஷ் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தரமான என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனிருத் அவங்க பார்த்தீங்கன்னா அஜித்துக்காக ஆளுமா டோலுமா ஒரு சாங் பாடிருப்பாங்க. அது வேறு லெவல் வைப்பை கொடுக்குற மாதிரி எப்படி ஹிட் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இந்த ஒரு சாங்கை வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சாங் டைட்டிலில் வந்திருக்குன்னா, காட் பிளஸ் யூ மாமே இந்த மாதிரி ஒரு டைட்டிலை கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடலை பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா விஜய் அவங்கள அட்டாக் பண்ணுற மாதிரி இந்த ஒரு பாட்டை பார்த்தா ரிலீக்ஸ் இருக்குன்னு ஒரு பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட் பேட் அக்லி மூவியோட டேரக்டர் யாருன்னா ஆதிக் ரவிச்சந்திரன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல தரமான படங்களை பார்த்தா இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் தலா அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை பார்த்தீங்கன்னா இயக்கிட்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சது தான் சொன்னோம். இன்னும் பத்தே நாளில் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இந்த சென்சார் எல்லா பார்த்தீங்கன்னா இஷ்யூலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குன்னு தான் சொல்லலாம். இன்னும் ரிலீஸ் ஆகிற தேதி மட்டும் தான் வெயிட்டிங்னு எல்லா அஜித் ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. இந்த படத்துக்கு யார் ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்துக்கிட்டு இருக்காங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கம் இந்த மூவிக்காக ப்ரொடக்ஷன் கம்பெனியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் இவங்க பார்த்தீங்கன்னா முக்கியமான மெயின் கேரக்டரில் பண்ண போதா சொல்லியிருக்காங்க. இந்த குட் பேட் அக்லி மூவியோட மியூசிக் டைரக்டர் யாருன்னா ஜிவி பிரகாஷ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பாங்க, எல்லா ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா பிஜிஎம் மாற்றுற டைமுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் பத்து நாள் தான் இருக்குது இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக. சரி, மங்காத்தா பிஜிஎம்மை விட இது மிஞ்சுமா என்னன்னு பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். என்ன தான் விடாமுயற்சி மூவி பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மூவியோட லுக்கை பார்க்க சொல்ல தரமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஏகே ஒரு ரெட் ட்ராகன் ப்ளூ ட்ராகன் இந்த மாதிரி அவங்க ப இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கதைகள்லாம் வச்சு இந்த ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டா ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்தோட லுக்கு வேறு லெவலில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். அவங்களுடைய வெயிட்டு ஹைட்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா யங் பாய் மாதிரி மாற்றி வச்சுட்டாங்க இந்த ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும். இந்த லுக்கே பயங்கரமாக இருக்கேன்னு பார்த்தா இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டீசரை விட்டானுங்க, டெய்லர்னு சொல்லலாம். ஸோ அந்த டெய்லரை விட்டுரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைப்பு. ஸோ நிறைய மக்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவராலாக அஜித் அந்த ஒரு ட்ரெய்லரை பயங்கரமாக ரசித்து பார்த்தாங்கன்னா சொல்லணும். ஏன்னா அந்த அளவில் ஹைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விட்டுருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓஜி சம்பவம்னு ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைப்பை கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா காட் பிளஸ் யூ மாமே செகண்ட் சிங்கிள் சாங் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மக்களோட கவனத்தை எல்லாத்தையும் ஈர்த்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க. ஸோ ஏன்னா ஒரு வைப்பை பண்ணுறதுக்கு தான் தரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் எல்லோரும். இந்த ஒரு பாடலை அனிருத் பாட அவங்க கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரேப்பு போர்ஷனை பார்த்தீங்கன்னா பால் டப்பான்னு சொன்னால் தான் இவங்களுக்கு தெரியும். இவங்களோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா அனீஷ். ஸோ பால் டப்பான்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரேப் பாடலை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லணும். இந்த பாடலோட ரிலிக்ஸை யார் எழுதியிருக்காங்கன்னா ரோகேஷ். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாடலோட ரிலிக்ஸ் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா மாமே சவுண்ட் ஏற்றுன்னு அனிருத் பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அந்த படத்தோட பத்திக்கிச்ச சாங்கை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணவோ இது டபுளாக மிங்கிள் ஆகி ஒரு வேறு லெவலான சம்பவத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பாடலை பொறுத்த வரைக்கும் இது முழு டான்ஸ் வந்தாக்கா இது தாண்டா நாளை ட்ரெண்டிங்னு சொல்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் இந்த சாங் தான் ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நான் அதோட டான்ஸ் வந்தாக்கா மக்கள் எல்லாரும் மீம்ஸ் பண்ணியே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் அஜித் ஃபேன்ஸாக மாறிக்கிட்டு தான் வருவாங்க. ஏன்னா மீம்ஸை க்ரியேட் பண்ணுறதுல வேறு லெவல் மக்கள் நான் அவங்களுடைய எஃபெக்டை போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.